அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. குறிப்பாக கடன் பிரச்சனை இருக்கிற எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் நம்ம கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒரு சில பரிகாரங்கள் செய்யும்போது அது கட்டாயம் வந்து கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன விஷயத்த சொல்லிக்கிறேன். நேற்று இரவு பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு படத்தை வந்து நான் வந்து 15 நிமிஷம் பார்த்தேன். எனக்கு பார்த்த உடனேயும் 28,000 ரூபாய் வந்து கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி என்னுடைய லைஃப்பில் நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து வீடியோவாக வந்து போட்டிருந்தேங்க. அது வந்து நேற்றைய நாள்னு மட்டும் கிடையாது. உங்களுக்கு எப்போவெல்லாம் வந்து பண விஷயத்தில் ஏதாவது ஒரு அற்புதம் நடக்கணும், மிராக்கள் நடக்கணும், உடனடி தேவைக்கு பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் நான் அதில் காட்டியிருக்கக்கூடிய படத்தை நான் சொல்கின்ற முறையிலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு திடீர் பணவரவு அப்படிங்கிறது ஏற்படும். ஆனால் நம்பிக்கையோடு செய்யணும். அப்படி செய்யும்போது கண்டிப்பாக வந்தது கிடைக்கும். டைம் கிடைக்கும்போது அந்த வீடியோ பார்த்து வச்சுக்கோங்க. எப்போவெல்லாம் பண தேவை இருக்குதோ அப்போ அந்த பிக்சரை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தின் 15ஆம் தேதி, சித்திரை மாதத்தின் 2ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாகட்டும், சொந்த வீடு அமையணும், மனை அமையணும், திருமணம் கை கூடணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், குறிப்பாக கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை நாளில் பரிகாரம் செய்யும்போது கட்டாயம் அது 100% ரிசல்ட்டை வந்து கொடுத்துரும். இன்றைக்கி சாதாரண செவ்வாய்க்கிழமை கூட கிடையாது. அதாவது இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு உரிய அவர் ஜென்மித்த நட்சத்திரமான விசாக நட்சத்திரமும் இருக்குது. அவர் வந்து வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் தான் பிறந்தார். இருந்தாலும் இது பார்த்திங்கன்னா அவர் அவதரித்த நட்சத்திரம் இன்றைக்கி நமக்கு இருக்குது. அதுவும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த விசாக நட்சத்திரம் இருக்கிறது சிறப்பு. அடுத்த சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய 6ங்கிற எண்ணானது இன்றைய தேதியில் வந்து இருக்குது. இன்றைக்கி தேதி 15 ஆச்சா? இப்போ இதில் வரக்கூடிய 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். இது சுக்கிர பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உரிய ஒரு நம்பராக கருதப்படுது. இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் 9 துவரம்பருப்போட ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் சேர்த்து வச்சோம்னாவே கடன் பிரச்சனை தீரும், சொந்த வீடு மனை அமையும், கஷ்டங்கள் நீங்கும், திருமண தடை நீங்கும்னு சொல்லிட்டு காலையிலே ஒரு பதிவு செய்முறை விளக்கத்தோட வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோனுடைய லிங்க்கு இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிற பதிவு பார்த்தீங்கன்னா மிளகு வச்சு நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். ஏன்னா நம்மளுடைய கஷ்டங்களாகட்டும், கவலைகளாகட்டும், கடன்களாகட்டும் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய சக்தி இந்த மிளகு அப்படிங்கிறதுக்கு வந்து உண்டு. மேலும் முருகப்பெருமானே அந்த சூரசம்ஹாரம் நடந்தபோது மிளகு விரதம் இருந்து தான் அதை வந்து ஜெயிச்சாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி இந்த மிளகுக்கு வந்து உண்டு அப்படிம்பாங்க. இந்த மிளகை வச்சு தான் நம்ம இந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்ய போகிறோம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் ஓரை நேரத்தில் செய்யுங்க. அதாவது மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி அல்லது இரவு 8 மணியிலிருந்து 9 மணி, இந்த 2 நேரத்துக்குள்ளே செய்யுங்க. இந்த 2 நேரத்தையும் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்று மாலை வரக்கூடிய ராகு காலமான மதியம் 3 மணிலேருந்து 4:30 அந்த நேரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யலாம். ஆனால் இரவு ஒரு 10 மணிக்குள்ளே செய்கிறது சிறப்பு. சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் நான் மேலே சொன்ன கஷ்டங்கள் இருக்குதோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. சும்மா நம்மளுடைய உள்ளங்கை அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் எழுதுவதற்கு நமக்கு ரெட் கலர் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. சிவப்பு நிறம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம். அதனால தான் வந்து ரெட் கலர் வந்து எடுத்துக்க சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகையும் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கணுன்ட்டு அவசியம் கிடையாது, வீட்டில் இருக்கிறதே எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ இந்த பேப்பரில் நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நம்மளுடைய கடன் பிரச்சனையை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லாங்க. இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கடனும் தீரும், கஷ்டமும் தீரும், பணவரவும் வந்து அதிகரிக்கும். அதுக்காக தான் இதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். மேலும் இதனுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய வேல் போன்ற அமைப்புடையதாகவே இருக்கும். இது குறித்து நம்மளுடைய சேனலில் நிறைய முறை வந்து இந்த சிம்பல் பற்றி நான் சொல்லியிருப்பேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு இதனுடைய அற்புதம் வந்து தெரியும். புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலை வந்துட்டு நம்ம வரைஞ்சிக்கணும். அதாவது முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து இந்த சிம்பலை நீங்கள் பார்த்து பொறுமையாக வரைஞ்சிக்கணும். இதில் எப்படி இருக்குதோ அப்படியே வந்துட்டு நீங்கள் பார்த்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு அந்த 9 மிளகு எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அந்த 9 மிளகையும் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய வாய்ப்பகுதியை அந்த மிளகு கிட்ட கொண்டு போயிட்டு உங்களுடைய எந்த விதமான பிரச்சனைகள் வந்து தீரணும், அதாவது கடன் பிரச்சனையா, கஷ்டங்களா, கவலைகளா, யம பயமா, எதிரி தொல்லையா, எந்த மாதிரி பிரச்சனை தீரணும்ட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் 9 முறை சொல்லுங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, இப்போ எனக்கு ஒரு 2.5 லட்சம் கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, 2.5 லட்சம் கடன் தீர வேண்டும், 3 லட்சம் கடன் தீர வேண்டும், 3 லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு 9 முறை வந்து சொல்லணும். நீங்கள் அப்படியே சொல்லி முடிச்சதுக்கப்புறமா அதை அப்படியே சொல்லிக்கிட்டே இந்த பேப்பரில் ஒன்று ஒன்றா வைக்கணும். நீங்கள் வைக்கும்போது இடது கையிலேயே வைங்க. அதாவது லெஃப்ட் ஹேண்டில் தான் இப்போ வச்சுட்டு நீங்கள் சொன்னீங்க, அதே லெஃப்ட் ஹேண்டிலேருந்தே ஒவ்வொரு மிளகா பொறுமையாக இந்த பேப்பரில் வந்துட்டு நீங்கள் வைங்க. கடன் பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்துட்டு வைங்க. சொல்லி முடிச்சுட்டு இப்போ இந்த பேப்பரை வந்து மடிச்சுக்கோங்க. அந்த மிளகெல்லாம் கீழே விழுகாத மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 9 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 9 முறை, அதாவது கிளாக் வைஸில் 9 டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் 9 டைம்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்போ இந்த பேப்பரை வந்து நீங்கள் தூக்கி தூரம் வேறு எங்கேயாவது போட்டுடலாம். இந்த மிளகோட சேர்த்து அந்த மாதிரி நீங்கள் தூக்கி போட்டுடலாம். இன்னும் பெஸ்ட்டான ரிசல்ட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு மண்ணகல் வச்சு அதில் ஒரு 2-3 கற்பூரத்தை போட்டு அதை ஏற்றி வச்சு அதுக்குள்ளே வந்து இந்த பேப்பரையும் இந்த மிளகையும் வந்து நீங்கள் போட்டுடலாம். இதை வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வச்சுட்டு செய்யணுன்ட்டுலாம் இல்லை, நீங்கள் ஹாலில் உட்காந்துட்டே கூட பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த டஸ்ட்டை நீங்கள் தூக்கி டஸ்ட்பினில் வந்துட்டு போட்டுடலாம், இல்லைன்னா எங்கேயாவது வெளியில் தூக்கி கூட எரிஞ்சிடலாம். அந்த அகல் விளக்கை நீங்கள் கழுவிட்டு மறுபடியும் ஏதாவது பரிகாரங்கள் செய்யறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து ஆப்ஷன் வந்து உங்களுது தான். உங்களுக்கு போய் எரிக்க முடியாது, தூக்கி தான் போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தூக்கி போட்டுடலாம். இல்லைன்னா எரிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எரிச்சிருங்க. இந்த மிளகு வந்து எப்போ வெடிக்க தொடங்குதோ அப்போவே உங்களுடைய பிரச்சனைகள், நீங்கள் என்ன அந்த மிளகுக்கிட்ட சொன்னீங்களோ அதுக்கான தீர்வுகள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும். உங்களுடைய பிரச்சனைகளும் தவிடு பொடி ஆயிரும் அப்படின்னே சொல்லலாம். இல்லை ஒரு முக்கியமான விஷயம், இப்போ வந்து உங்களுடைய கணவர் பேரில் தான் கடன் இருக்குது. அதாவது இப்போ நீங்கள் வீடு வாங்கியிருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது பர்சனலாக ஒரு கடன் வாங்கியிருக்கீங்கனாலும் அது உங்கள் பேரில் இருந்துச்சு அப்படிங்கும்போது உங்களுக்கு நீங்களே வந்து சுற்றிக்கலாம். ஆனால் உங்கள் கணவர் பேரில் தான் இருக்குது அப்படிங்கும்போது இந்த பரிகாரத்துக்கான ஏற்பாடுகள், இந்த கடன் தீரணும்னு சொல்கிறது, இது எல்லாத்தையுமே நீங்களே வந்து பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த பேப்பரை வச்சு நம்மளுக்கு சுற்றி போட்டுக்கிறோம் இல்லையா, இதை மட்டும் உங்கள் கணவருக்கு தான் வந்து நீங்கள் சுற்றணும். அதாவது அவர் கையிலே கொடுத்து இடது கையிலே வச்சுக்கிட்டு சுற்றிக்க சொல்லுங்கள். அவர் வந்து சரியாக இது பண்ணிக்க மாட்டாருன்னு நினச்சிங்கன்னா நீங்களே வந்து அவர் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நிற்க வச்சுட்டு நீங்கள் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுடைய இடது கையில் இந்த பேப்பரை வச்சுட்டு அவருடைய தலையை 9 முறை வந்துட்டு இது இந்த பக்கம் 9, அந்த பக்கம் 9ன்னு வந்துட்டு சுற்றிடுங்க. இது யாருக்கு சுற்றிக்கிட்டாலும் சரி, மறக்காமல் முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு தண்ணீர் வந்து தலையில் தெளிச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அவசியம் இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.